ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதத்திற்கான கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்னு பத்தியும் தான் தெரிஞ்சுக்க போறோம். இது போல ஒவ்வொரு ராசினருக்குமே பலன்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் மாறக்கூடியது. காரணம் அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கிரகங்களுடைய சேர்க்கைகளும் தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கடகம் ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்க. கடகம் ராசி ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நான்காவதாக இருக்கக்கூடிய ராசி இதுதாங்க. இந்த ராசியினர் பொதுவாகவே ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமாக எந்த ஒரு செயலையும் வந்து செய்ய மாட்டாங்க. மேலும் இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். ராசிகளிலே மிகவும் முக்கியமான ராசியாக இந்த கடகம் ராசி தாங்க பார்க்கப்படுது. காரணம் ராசியை தீர்மானிக்கக்கூடிய சந்திரனுடைய வீடு இதுதாங்க. கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன், அதாவது சந்திரன் எப்படி வளர்ந்து தேய்வது போல இவர்களுமே அவங்களுடைய குணாதிசயங்கள்ல அடிக்கடி மாறக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. மேலும் சொல்லப்போனா உணர்ச்சிகளை சரியாக கையாள தெரிந்த கடகராசிக்காரர்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். இவர்கள் எப்போதுமே வெற்றியாளர்களாக தான் வந்து இருக்கவும் போறாங்க. தன்னம்பிக்கை, அன்பு செலுத்தக்கூடிய ஆற்றல், அமைதி, தன்னை தானே ஊக்கப்படுத்தி கொள்ளக்கூடிய குணங்கள் போன்றவை எல்லாமே இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். இவர்களுடைய வாழ்வை வளமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் மாற்றும் அப்பன் சிவன் தலைமுடியில் சூடியிருப்பதும் திருமலைவாசன் திருவேங்கடமுடையான் கண்களால் கொண்டிருப்பதும் இந்த சந்திரன் தாங்க. அப்படிப்பட்ட சந்திர பகவான ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய கடகம் ராசி நேயர்களுடைய குணாதிசயங்களும் இவர்களுடைய வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா தான் இருக்க போறாங்க. எப்போதுமே பார்ப்பதற்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையுமே ரொம்பவே திறமையோடு செய்து முடிக்கக்கூடிய தன்மை பெற்றவர்களும் இவர்கள் தாங்க. எல்லாரிடத்திலுமே சகஜமாக பழகி எதையுமே எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அதில் தீர ஆலோசித்து செயல்படக்கூடிய ஒரு துணிவானது இவங்க கிட்ட இருக்கும். எல்லா விஷயத்திலுமே துணிந்து செயலாற்றக்கூடிய இவர்களுக்கு துயரம் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்க. இந்த துயரம் இல்லை என்ற சொல்லுக்கு ஏற்பதான் எல்லா விஷயத்தையுமே முறியடித்து வெற்றியும் பெறுவாங்க. இரக்க குணம் அதிக அளவு கொண்ட கடகம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதை இனி வர தொடர்ச்சியான பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதம் உங்களுக்கு சுமாரான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்கு.
தொழில் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில ஒரு சில தடைகளை நீங்க எதிர்கொள்ள போறீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுடைய அணுகுமுறையும் அவங்களுடைய உணர்வுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக வந்து பார்க்கப்படக்கூடிய நிலையில தாங்க இருக்கு. ஏன்னா அவங்க உங்களுக்கு எதிராக சென்று உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கானது எடுத்துக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு சக ஊழியர்களிடம் பழகும் பொழுது ரொம்பவே கவனத்தோடவும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியமானது. என்னதான் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களை தொடர்ந்தாலுமே கூட எல்லாவற்றையும் மீறி உங்களுடைய நல்ல மற்றும் சிறந்த செயல்திறன் காரணமாக உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய நிலைமைகளும் வந்து மேம்படுறதுக்கு இது எல்லாமே உறுதுணையாக இருக்கும். ஸோ கடகராசி நேயர்களுடைய குணாதிசயங்கள்லாம் இந்த டைமில் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் செய்யக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களானது ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய ஒரு சில முடிவுகளானது தவறானதாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமை கூட உருவாகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு எந்த ஒரு முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஒருவேளை நீங்கள் சிந்திக்காம ஆலோசிக்காம எந்த ஒரு முடிவையும் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிக்கல்களை தாங்க ஏற்படுத்தி கொடுத்துடும். ஆனால் ஒரு சில பழைய முடிவுகள் பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கூட பெற்றுக் கொடுக்கலாம். இது எல்லாமே காலம்தான் உங்களுக்கு தீர்மானிக்க போகுது. மேலும் நிதி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கடகம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதத்துல செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு வருமானமும் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வருமானத்துல உயர்வையும் வந்து நீங்க பார்க்க போறீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடகம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புதிய மாதத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து காணப்பட போகுது. இருந்தாலுமே கூட கடகம் ராசியை உடைய நேயர்களாகிய உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமா ஒரு சில பிரச்சனைகளை வந்து நீங்க இந்த காலகட்டங்கள்ல சந்திக்கலாம். இந்த நேரம் காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு நேரம் தாங்க. உங்களுடைய காதல் நல்லபடியாக மலர்ந்து செழித்து வளருவதற்கு உரிய அற்புதமான காலகட்டம் தான். ஒருவேளை உங்களுடைய காதலை நீங்கள் இது வரைக்கும் வீட்டில் சொல்லலை அப்படின்னா இந்த மாதத்தை கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சம்மதமானது கிடைக்கும். சம்மதம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய காதல் திருமணத்தில் போய் முடிவடைவதற்கு கூட வாய்ப்புகளானது அதிக அளவு காணப்படுது. ஸோ காதல் திருமணத்திற்காக ரொம்ப நாளாக நீங்கள் காத்துட்ருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்டோபர் மாதத்தை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருடைய மனதையும் மாற்றக்கூடிய கிரகங்களானது இந்த டைமில் இருக்குது. அதனால் உங்களுடைய காதல் நிச்சயமாக திருமணத்தில் போய் முடிவடையும். அதே சமயம் திருமணமாகி இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்கள், திருமண வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மாமியார் காரணமாக ஒரு சில பதற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ மாமியார் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பதற்றம் வந்துடுது இல்லையா? அதே போல் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க, புதிதாக திருமணமாகி இருக்கக்கூடியவங்களாம் இது போல் வந்து ஃபீல் பண்ணுறதுக்கான சான்சஸும் வந்து காணப்படுது.
உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக கடகம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தை வந்து செலுத்தணுங்க. மேலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே கூட உடனடியாக அதை வந்து நீங்கள் சரி செய்துக்கணும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு புறக்கணிக்கிறத முதல்ல நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் ரொம்பவே முக்கியமானது. மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உடனடியாக நம்ம முடிவுகள் எதுவும் எடுக்கிறோமோ இல்லையோ, ஆனால் உடல் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. உடனடியாக அதற்கு கவனம் எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் சொல்லப்போனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே உடனுக்குடன் தீர்ப்பதன் மூலமாக மட்டும்தான் அந்த நோயினுடைய தீவிரத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஒருவேளை இதன் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனைகள் அடைந்ததுக்கு அப்புறமா நீங்கள் போய் எவ்வளோ ட்ரை பண்ணாலுமே கூட அதில் உங்களுக்கு முன்னேற்றமும் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுங்க. ஸோ முடிந்த அளவுக்கு எப்போதுமே தேக ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை எடுத்துக்கோங்க. இது கடகம் ராசி அன்பர்களுக்கு மட்டும் சொல்லக்கூடியது கிடையாது, எல்லா ராசியினருக்குமே தான். ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும்தான் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான இன்பங்களையும் துன்பங்களையும் நம்மளால் வந்து அனுபவிக்கவும் முடியும், சமாளிக்கவும் முடியும். அதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியதுன்னா உடல்நலம் மட்டும்தான். ஸோ எப்பயுமே வந்து உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. நல்லா படிச்சிங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். ஒரு சில உயர்கல்விற்காக வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டில் படிக்கிறதுக்கான வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே உங்கள் டைமில் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த காலகட்டங்களை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் வெளியில் போய் வேலை செய்யணும், வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படின்னா அதற்குரிய கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இருக்கா அப்படின்றத உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பரிசீலனை செய்துட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்ல ஒரு மாற்றங்களானது கடகம் ராசி என்பவர்களுக்காக காத்து கொண்டிருக்கு. எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன் சொல்லப்போனால் யாராலையுமே யூகிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தின் வாயிலாக மட்டும்தான். ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுது. அந்த வகையில் கடகம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய புதிய மாதத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்த சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க. எல்லாராலையும் செய்யக்கூடிய பரிகாரமும் கூட. இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோட ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது அதற்குரிய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதத்தில் அடைவீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த எளிமையான பரிகாரத்தையும் ட்ரை பண்ணுங்கள். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய புதிய மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னென்னா, தினம்தோறுமே ஸ்ரீ பஜ்ரங்க பானையை வந்து நீங்கள் ஓதிட்டு வர்றது ரொம்பவே சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும்.
இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றமும் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, இந்த தகவல்களை பயனளிக்கக்கூடிய வகையில் எல்லாருமே பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள்.